பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல். குருதேவரை பற்றி மா தனக்குள் நினைத்து கொண்டார். குருதேவர் இரவு பகலாக ஹரி பிரேமையில் மூழ்கியிருக்கிறார். திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆயினும் மற்றவர்களைப் போல் மனைவியுடன் குடும்ப வாழ்க்கை நடத்தவில்லை. மனைவியிடம் பக்தி காட்டுகிறார். மனைவியை பூஜிக்கிறார். அவருடன் இறைவனை பற்றி மட்டுமே பேசுகிறார். இறைவனை பற்றியே பாடுகிறார். அவரையே வழிபடுகிறார். தியானம் செய்கிறார். கபடமான எந்த தொடர்பும் இல்லை. இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல என்பதை அவர் காண்கிறார். பணம், உலோகப் பொருட்கள், பாத்திரங்கள் இவற்றை அவரால் தொட முடியவில்லை. பெண்களை தொட முடிவதில்லை. தொட்டால் முள் தைப்பது போல் தொட்ட இடம் விண் விண் என்று வலிக்கிறது. பணம், பொன் இவற்றை கையில் எடுத்தால் கை கோணிக்கொள்கிறது, மூச்சு நின்று விடுகிறது. கடைசியில் அந்த பொருளை எறிந்தால்தான் பழையபடி மூச்சு விட முடிகிறது. மகேந்திரநாத் குப்தர் தனக்குள் நினைத்து கொண்டார். இல்லறத்தை துறக்க வேண்டுமா? கற்பதனாலும் கேட்பதனாலும் பயன் என்ன? திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் போகுமே. தாய் தந்தையரை துறக்க வேண்டுமோ? நான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு குழந்தைகள் இருக்கின்றன, நான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். என் கதி என்னவாகும்? இரவும் பகலும் ஹரிபிரேமையில் மூழ்கி கிடக்கவே நானும் விரும்புகிறேன். குருதேவரை பார்க்கும்போது நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று தோன்றுகிறது. அவர் இரவு பகலாக இடைவிடாமல் எண்ணெய் ஒழுகுவது போல் இறைவனையே சிந்தனை செய்கிறார். நானோ இரவு பகலாக உலகியல் சிந்தனையில் மூழ்கி கிடக்கிறேன். கருமேகங்கள் மூடி கிடக்கின்ற ஆகாயத்தில் ஏதோ ஒரு மூலையில் சிறிய ஒரு வெளிச்சம் வருவது போல இவருடைய தரிசனம் இருக்கிறது. இப்போது வாழ்க்கை பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது? இவர் தாமே வாழ்ந்து காட்டுகிறார். அப்படியிருந்தும் சந்தேகமா? மணல் அணை உடைந்தது, மனத்தின் ஆசை தீர்ந்தது என்பார்கள். மணல் அணை என்ன உண்மையா? ஆசை வெள்ளம் வந்தால் அது தாங்குமா? கங்கையில் நீரேற்றம் வரும்போது யார் அதை தடுக்க முடியும்? எந்த பிரேமை உதித்ததால் சைத்தன்யர் கோவணம் பூண்டு துறவியானாரோ, எந்த பிரேம பக்தியினால் இயேசுநாதர் ஒரே சிந்தனையோடு காட்டில் தங்கினாரோ, பிரேமை நிறைந்த பரமபிதாவின் முகத்தை பார்த்து கொண்டே உயிரை விட்டாரோ, எந்த பிரேமையினால் புத்தர் அரசபோகத்தை துறந்து வைராக்கியம் பெற்றாரோ, அந்த பிரேமையின் ஒரு துளி உதயமானாலும் இந்த நிலையற்ற உலக வாழ்க்கை எங்கோ போய்விடுமே.
போகட்டும், பலவீனர்கள், பிரேமை உதிக்க பெறாதவர்கள், இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள், கால்கள் மாயையின் விலங்குகளால் பூட்டப்பட்டிருப்பவர்கள், இவர்களுக்கு என்ன வழி? பிரேமையே உருவான இந்த பரமஹம்சர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். இவ்வாறு மா தனக்குள் சிந்தித்துக் கொண்டிருந்தார். குருதேவர் ஜெயகோபாலின் வீட்டு விருந்தினர் அறையில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். எதிரில் ஜெயகோபாலும் அவரது உறவினர்களும் அண்டை வீட்டாரும் நெருக்கமாக வந்து அமர்ந்தனர். அண்டை வீட்டார் ஒருவர் குருதேவருடன் பேசுவதற்கு மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். அவர் பேச்சை ஆரம்பித்தார். ஜெயகோபாலின் அண்ணனான வைகுண்டரும் அங்கே இருந்தார். வைகுண்டர் கேட்டார், சுவாமி, நாங்கள் இல்லறத்தில் உழல்பவர்கள், எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கடவுளை அறிய வேண்டும். ஒரு கையை அவருடைய தாமரை திருவடிகளில் வையுங்கள், மற்றொரு கையால் கடமைகளை செய்யுங்கள். வைகுண்டர் கேட்டார், சுவாமி, உலக வாழ்க்கை பொய்யானதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை அறியாதது வரை உலக வாழ்க்கை பொய்யானதுதான். இதில் மனிதன் அவரை மறந்து எனது எனது என்று அடித்துக் கொள்கிறான். மாயையில் அகப்பட்டு காமினி காஞ்சனத்தின் பிடியில் சிக்குண்டு மேலும் மூழ்குகிறான். தப்பிக்க வழி இருந்தாலும் அவனால் தப்பிக்க முடிவதில்லை. மாயை காரணமாக அந்த அளவிற்கு அவன் அறியாமையில் மூழ்கி கிடக்கிறான். ஒரு பாட்டு இருக்கிறது. மாயையின் சக்தியை மதிப்பிட முடியுமோ? ஆயும் நல்லறிவையும் அழைத்திடும் அன்றோ? வாழ்க்கை நிலையில்லாதது என்பதை நீங்களே பார்க்கிறீர்கள். இந்த வீட்டையே எடுத்துக்கொள்ளுங்களேன். எத்தனையோ பேர் வந்தார்கள், போயும் விட்டார்கள். எத்தனையோ பேர் பிறந்தார்கள், இறந்தார்கள். வாழ்க்கை என்பது இதோ இருக்கிறது, இதோ இல்லாமல் போய்விட்டது. யாரை என்னுடையவர் என்னுடையவர் என்று கருதுகிறீர்களோ, கண்களை மூடிவிட்டால் அப்புறம் அவர் இல்லை, யாரும் இல்லை. இருந்தாலும் பேரனை விட்டு காசிக்கு போக முடியவில்லை. என் ஹார்வை யார் கவனிப்பார்கள் என்பதுதான் கவலை. வெளியே செல்ல வழி இருக்கிறது என்றாலும் வலையில் அகப்பட்ட மீன் தப்ப முயல்வதில்லை. தான் கட்டிய வீட்டில் தானே கிடந்து சாகிறது பட்டுப்பூச்சி. இவ்வாறு உலகம் பொய்யானது, நிலையற்றது. அண்டை வீட்டார் கேட்டார், சுவாமி, ஒரு கையால் கடவுளையும் மற்றொரு கையால் வாழ்க்கையையும் ஏன் பற்றிக்கொள்ள வேண்டும்? வாழ்க்கை நிலையற்றது என்றால் ஒரு கையால் கூட ஏன் அதை பிடித்து கொள்ள வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கடவுளை அறிந்த பிறகு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் அது நிலையற்றது ஆகாது. ஒரு பாட்டை கேள். என் நெஞ்சே, பயிர் செய்தல் எப்படியென்று தெரியாதா? உன்னுடைய வாழ்வாகிய உயர் வயல்தான் உள்ளதே.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாட்டை கேட்டாயா? காளி அன்னை திருப்பெயரால் கனவேலி அமைத்திடுவாய். நாளும் உந்தன் வாழ்க்கை வயல் நல்ல பலன் நல்கிடவே. இறைவனை சரணடை, எல்லாம் பெறுவாய். நீள்கூந்தல் அலைபாயும் நிமலையாம் காளியின் நாமமாய் வேலிப்பக்கம் வன்காலன் அணுகானே. உறுதியான வேலி. இறைவனை அடைந்துவிட்டால் பிறகு வாழ்க்கை சாரமற்றது என்ற உணர்வு தோன்றாது. இறைவனை அறிந்து கொண்டவன் அந்த இறைவனே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதை காண்கிறான். குழந்தைக்கு உணவு ஊட்டும்போது பாலகோபாலனுக்கு ஊட்டுவதாக நினையுங்கள். தாய் தந்தையரை இறைவியாகவும் இறைவனாகவும் காணுங்கள். சேவை செய்யுங்கள். கடவுளை அறிந்த பிறகு குடும்பம் நடத்துபவன் சாதாரணமாக மனைவியுடன் உடல் தொடர்பு வைப்பதில்லை. இருவருமே பக்தர்கள். இறைவனை பற்றியே பேசுவார்கள். இறைவனை பற்றிய பேச்சிலேயே அவர்களின் காலம் கழியும். அவர்கள் பக்தர்களுக்கு சேவை செய்வார்கள். எல்லா உயிர்களிலும் உறைகின்ற இறைவனுக்கு அவர்கள் இருவரும் சேவை செய்வார்கள். அண்டை வீட்டார் கேட்டார், சுவாமி, இப்படிப்பட்ட கணவன் மனைவியை காண முடியாதே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இருக்கிறார்கள், ஆனால் மிக குறைவு. உலகியல் மனிதர்களால் இவர்களை அறிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு இருக்க வேண்டுமென்றால் இருவரும் நல்லொழுக்கம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். இருவருமே இறையானந்தத்தை அனுபவித்திருந்தால்தான் இப்படி வாழ முடியும். கடவுளின் தனிப்பட்ட அருளும் வேண்டும். இல்லாவிட்டால் எப்போதும் மனவேற்றுமை இருக்கும். சில சமயம் இருவரும் பிரியவும் நேரலாம். மனப்பொருத்தம் இல்லாவிட்டால் வாழ்க்கையே நரகமாகிவிடும். மனைவி இரவு பகலாக, என் தந்தை என்னை இங்கு ஏன்தான் மணம் செய்து கொடுத்தாரோ, சாப்பாட்டிற்கும் வழியில்லை, குழந்தைகளுக்கும் நல்ல உணவு கொடுக்க முடியவில்லை, நல்ல துணி கிடையாது, குழந்தைகளுக்கு துணி இல்லை, ஒரு நகை நட்டு இல்லை, நீங்கள் என்ன சுகத்தை தான் எனக்கு தந்துவிட்டீர்கள், கண்களை மூடிக்கொண்டு ஈஸ்வரா ஈஸ்வரா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இத்தகைய பைத்தியக்காரத்தனத்தை எல்லாம் விட்டுவிடுங்கள் என்று புலம்புவாள். ஒரு பக்தர் கேட்டார், ஆம் சுவாமி, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றன. ஒருவேளை பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்காமல் இருப்பார்கள். இன்னும் எத்தனையோ துன்பங்கள். அப்படியானால் வழிதான் என்ன சுவாமி? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லறத்தில் இருந்து கொண்டு சாதனை செய்வது மிகவும் கடினம். பல தடங்கல்கள் உள்ளன. நோய், துன்பம், வறுமை, மனைவியுடன் மனஸ்தாபம், அடங்காத மூர்க்கத்தனமான பிடிவாதமிக்க பிள்ளைகள், இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் வழி இருக்கிறது. அவ்வப்போது தனிமையில் போய் இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். அவரை அடைவதற்கு முயல வேண்டும். அண்டை விட்டார் கேட்டார், வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரே அடியாக வேண்டாம். வாய்ப்பு கிடைக்கும்போது தனிமையில் சென்று ஒரு நாளோ 2 நாளோ தங்கு. அப்போது குடும்பத்துடன் எந்தவிதமான தொடர்பும் வேண்டாம். உலகியல் மக்களுடன் உலகியல் பேச்சுக்களில் ஈடுபடக்கூடாது. தனிமையில் இரு அல்லது சாது சங்கத்தில் இரு. அண்டை வீட்டார் கேட்டார், சாதுவை எப்படி அறிந்து கொள்வது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், யாருடைய உள்ளம், உயிர், ஆன்மா எல்லாம் இறைவனிடமே சரணடைந்திருக்கின்றனவோ அவன்தான் சாது. யார் காமினி காஞ்சனத்தை விட்டிருக்கிறானோ அவன்தான் சாது. ஒரு சாது பெண்ணை சிற்றின்ப நோக்குடன் பார்ப்பதில்லை. எப்போதும் அவர்களை விட்டு விலகியே இருக்கிறான். அவர்களின் அருகில் செல்ல நேர்ந்தால் அவர்களை தாயாக பார்க்கிறான், வழிபடுகிறான். சாது எப்போதும் இறை சிந்தனையில் ஈடுபடுகிறான். இறைவனை பற்றிய பேச்சை தவிர வேறு எதுவும் பேசுவதில்லை. எல்லா உயிர்களிலும் இறைவன் இருப்பதை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்கிறான். அநேகமாக இவையே சாதுவின் அடையாளங்கள். அண்டை வீட்டார் கேட்டார், எப்போதும் தனிமையில் வாழ வேண்டுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஃபுட்பாத்தில் நிற்கின்ற மரங்களை பார்த்திருக்கிறாயா? அவை சிறு செடிகளாக இருக்கும் வரை சுற்றிலும் வேலி அமைக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும். அடிமரம் தடிப்பாக வளர்ந்த பிறகு வேலியின் அவசியமில்லை. அப்போது யானையை கட்டி வைத்தாலும் மரத்திற்கு ஆபத்தில்லை. மனத்தை அடிமரமாக்கிக் கொள்ள முடிந்தால் பிறகு என்ன கவலை? முதலில் விவேகத்தை பெற பாடுபடு. எண்ணெய் பூசிக்கொண்டு பலாப்பழத்தை அறு. கையில் பிசின் ஒட்டாது. விவேகம் என்றால் என்ன என்று கேட்டார் அண்டை வீட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனே சத்து, மற்ற எல்லாம் அசத்து. இத்தகைய ஆராய்ச்சி வேண்டும். சத்து என்றால் நிலையானது, அசத்து என்றால் நிலையற்றது. விவேகம் வரப்பெற்றவனுக்கு இறைவனே உண்மை, மற்ற எதுவும் உண்மை இல்லை என்பது தெரியும். விவேகம் உதித்தால் இறைவனை அறிய விருப்பம் உண்டாகிறது. உண்மையற்றதை விரும்பினால், அதாவது புலனின்பம், புகழ், பணம் இவற்றையெல்லாம் விரும்பினால் உண்மை பொருளான இறைவனை அறிய மனம் விரும்பாது. உண்மை உண்மையற்றது பற்றிய ஆராய்ச்சி செய்ய தொடங்கினால் இறைவனை தேட விருப்பம் உண்டாகும். ஒரு பாட்டை கேள். மனமே வா, காளி என்னும் கற்பகத்தின் கீழே மதுர நிழல் குளுமையிலே உலவி வர செல்வோம்.
மனம் அகமுகமாகும்போது விவேகம் உதிக்கிறது. விவேகம் வந்தால் உண்மை மலரும். அப்போது காளி என்னும் கற்பக மரத்தின் கீழ் உலவ மனத்தில் விருப்பம் ஏற்படும். அந்த மரத்தின் கீழ் சென்றால், அதாவது கடவுளின் அருகில் சென்றால், அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 பழங்களை சுலபமாக பெறுவாய். அவை சிரமமின்றி கிடைக்கும், சுலபமாக கிடைக்கும். தேவியை அடைந்துவிட்டால், யாராவது விரும்பினால் சாதாரணமாக மனிதன் நாடுகின்ற அறம், பொருள், இன்பம் இவை கூட கிடைக்கும். அண்டை வீட்டார் கேட்டார், அப்படியானால் வாழ்க்கையை மாயை என்று ஏன் கூற வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை அடையாதது வரை இது அல்ல இது அல்ல என்று தியாகம் செய்ய வேண்டும். அவரை அடைந்தவர்கள் அவரே எல்லாமாகவும் இருப்பதை அறிகின்றனர். இறைவன், மாயை, உயிர்கள், உலகம் எல்லாம் ஒன்றே என்ற உணர்வு அப்போது ஏற்படுகிறது. உயிர்கள், உலகம் என்று எல்லாமே அவர்தான். வில்வ பழத்தை ஓடு, சதை, விதை என்று பிரிக்கிறோம். வில்வ பழத்தின் எடை எவ்வளவு என்று ஒருவர் கேட்டால், ஓடு, விதை இவற்றை எறிந்துவிட்டு சதையை மட்டும் எடை போடுவாயா? மாட்டாய். எடை வேண்டுமானால் ஓடு, விதை எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் வில்வ பழத்தின் எடை இவ்வளவு என்று சொல்ல முடியும். ஓடுதான் உலகம், விதைதான் உயிரினங்கள் போன்றவை. ஆராய்ச்சியின் போது உயிர்களையும் உலகையும் ஆன்மா அல்லாதது, உண்மையற்றது என்று கூறினோம். சதைதான் சாரம், ஓடும் விதையும் சாரமற்றது என்ற உணர்வு அப்போது ஏற்படுகிறது. ஆனால் ஆராய்ச்சி முடிந்துவிட்டால் எல்லாம் சேர்ந்து ஒன்று என்பது தெரிகிறது. எந்த பொருளிலிருந்து சதை உண்டாயிற்றோ அதிலிருந்தே ஓடும் விதைகளும் உண்டாகியிருக்கின்றன என்ற உணர்வு ஏற்படுகிறது. வில்வ பழத்தை அறைந்தால் எல்லாவற்றையும் அறிந்து விடுகிறோம். அனுலோமம் விலோமம். மோரை சேர்ந்தது வெண்ணெய், வெண்ணெயை சேர்ந்தது மோர். மோர் உண்டென்றால் வெண்ணையும் உண்டு, வெண்ணெய் உண்டு என்றால் மோரும் உண்டு. ஆன்மா இருக்குமானால் ஆன்மா அல்லாததும் இருக்கும். நித்தியம் யாருடையதோ அவருடையதே லீலையும், லீலை யாருடையதோ அவருடையதே நித்தியமும். இறைவன் என்று அறியப்படுபவரே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருக்கிறார். இறைவனை அறிந்தவன் அவரே எல்லாமாக இருப்பதை தாய், தந்தை, குழந்தை, அண்டை விட்டான், உறவினர்கள், நல்லது கெட்டது, சுத்தம் அசுத்தம் என்று எல்லாமாகவும் இறைவனே ஆகியிருப்பதை காண்கிறான். அண்டை விட்டார் கேட்டார், அப்படியானால் பாவ புண்ணியம் என்பது இல்லையா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இருக்கிறது, அதே வேளையில் இல்லை. இறைவன் நம்மில் நான் உணர்வை வைத்திருந்தால் வேற்றுமை உணர்வையும் வைக்கிறார், பாவ புண்ணிய உணர்வையும் வைக்கிறார். ஏதோ ஓரிருவரிடம் நான் உணர்வை அடியோடு துடைத்து விடுகிறார். இவர்கள் பாவ புண்ணியம், நல்லது கெட்டது இவற்றை கடந்து செல்கிறார்கள். இறைக்காட்சி கிடைக்காதது வரை வேற்றுமை உணர்வு, நல்லது கெட்டது என்ற உணர்வு இவை இருந்தே தீரும். பாவமும் புண்ணியமும் எனக்கு சமமே, இறைவன் எவ்வாறு செய்விக்கிறாரோ அப்படியே செய்கிறேன் என்று நீ வாயினால் சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் வெற்று பேச்சு என்பது உள்ளுக்குள் உனக்கு நன்றாகவே தெரியும். கெட்டது செய்தால் மனம் படபடவென்று அடைத்துக் கொள்கிறதே. இறைக்காட்சிக்கு பிறகும் இறைவன் விரும்பினால் நான் சேவகன் என்ற உணர்வை பக்தனிடம் வைக்கிறார். அந்த நிலையில் பக்தன் நான் சேவகன், நீ எஜமான் என்கிறான். இத்தகைய பக்தனுக்கு இறைவனை பற்றிய பேச்சு, இறைப்பணிகள் எல்லாம் இன்பம் தருகின்றன. இறை நாட்டம் இல்லாதவர்களை அவன் விரும்ப மாட்டான். இறை நோக்கம் இல்லாத செயல்களை விரும்ப மாட்டான். இத்தகைய பக்தர்களிடமும் இறைவன் வேற்றுமை உணர்வை வைத்திருக்கிறார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அண்டை வீட்டார் கேட்டார், சுவாமி, இறைவனை அறிந்து வாழ்க்கையை நடத்து என்கிறீர்களே, அவரை அறிய முடியுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், புலன்களின் மூலமோ இந்த மனத்தின் மூலமாகவோ அறிய முடியாது. எந்த மனதில் உலகியல் நாட்டம் இல்லையோ அந்த தூய மனதினால் அவரை அறிய முடியும். அண்டை வீட்டார் கேட்டார், இறைவனை யார் அறிய முடியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவரை சரியாக யார்தான் அறிய முடியும்? நமக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு அறிந்தால் போதும். ஒரு கிணறு தண்ணீர் எனக்கு எதற்கு? ஒரு குடம் தண்ணீர் இருந்தாலே போதும். சர்க்கரை குன்றின் அருகே ஓர் எறும்பு சென்றது. அத்தனை சர்க்கரையாலும் அதற்கு என்ன பயன்? இரண்டொரு துணுக்குகள் கிடைத்தாலே அதற்கு போதும் போதும் என்றாகிவிடும். அண்டை விட்டார் கேட்டார், எங்கள் ஜுரத்திற்கு ஒரு குடம் தண்ணீர் எப்படி போதும்? இறைவனை முற்ற முழுக்க அறிந்துவிட வேண்டும் என்றல்லவா தோன்றுகிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உண்மைதான். ஆனால் ஜுரத்திற்கு மருந்து இருக்கிறதே. என்ன மருந்து சுவாமி என்று கேட்டார் அண்டை விட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சாது சங்கம், இறைவனது திருநாமத்தையும் அவரது புகழையும் பாடுவது.
இடைவிடாமல் பிரார்த்திப்பது. அம்மா, எனக்கு ஞானம் வேண்டாம், இதோ உனது ஞானம் எடுத்துக்கொள், இதோ உனது அஞ்ஞானம் எடுத்துக்கொள், எனக்கு உன் பாத கமலங்களில் தூய பக்தியை மட்டுமே கொடு, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று நான் தேவியிடம் சொல்கிறேன். நோய்க்கு தகுந்த மருந்து வேண்டும். கீதையில் பகவான், அர்ஜுனா, நீ என்னையே சரணடை, உன்னை நான் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன் என்கிறார். இறைவனிடம் சரணடை, அவர் நல்ல புத்தியை தருவார், உனது எல்லா சுமைகளையும் ஏற்றுக்கொள்வார். அப்போது எல்லாவித நோய்களும் உன்னை விட்டு ஓடிவிடும். இந்த மனதால் அவரை அறிய முடியுமா? ஒரு படி பாத்திரத்தில் 4 படி பால் கொள்ளுமா? அவரே புரிய வைக்காவிட்டால் புரிந்து கொள்ள முடியுமா? ஆகவேதான் அவரை சரணடை என்று சொல்கிறேன். அவரது திருவுள்ளம் எதுவோ அதை அவர் செய்யட்டும். அவர் தன் விருப்பப்படியே செய்பவர். மனிதனுக்கு என்ன சக்தி இருக்கிறது?